வணக்கம். தன்னால் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை, இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறார். சந்திரனால் உங்களுக்கு இதுனா வரையிலும் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த வாரத்தில் வரையிலும் புதன், சுக்கிரன், சூரியன் இவங்க எல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. சனி, குரு, ராகு, கேது, செவ்வாய் இவங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. இதனால் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவங்க நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. இவங்க எப்பவுமே இயல்பு தன்மை, இதுதான் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. விதிச்சிருக்கோ அது நமக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்கள அந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மீன ராசிக்காரங்க உங்களுக்கு வருகின்ற வாரம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவுற மாதிரி தான் இருக்காங்க. இந்த வாரம் உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். சிறு சிறு சங்கடங்களை கூட நீங்கள் ரொம்ப சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த டைமு அதிகரிக்கும். நீங்கள் ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுறதுனால நல்ல ஒரு சாதனையும் முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்து வரும் நாட்களில் உங்களுடைய உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்கமான சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. வழக்கமாக இருந்த மாதிரி மந்த நிலைமையாக இல்லாமல் நல்ல சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. பணி சுமை காரணமாக ஒரு சிலர்லாம் சோர்வாக காணப்படுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். குடும்ப சூழ்நிலையும் பணி இடத்துலையும் கூட சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். என்னடா வேலையில் இவ்வளோ வேலை வைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில டைமு உங்களுக்கு யோசிக்க தோணும். இந்த டைமு கொஞ்சம் பணி சுமை கூடுதலாக தான் இருக்கும். அதனால் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி ஒரு சில விவகாரங்களில் முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. சின்ன சின்ன தடுமாற்றம்லாம் வரும். அதனால் முடிவுகளை மட்டும் கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்கிட்டையும் உங்களுடைய தாய் தந்தையார்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
எந்த ஒரு வேலையுமே முதல்ல செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கும். எந்த ஒரு வேலையுமே நம்ம முதல்ல செய்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. ஆனால் இந்த டைமு சின்ன சின்ன தடுமாற்றம்லாம் நேரிடும். அதே மாதிரி எந்த ஒரு வேலையும் முதல்ல செய்வது, எதை ஒத்தி போடுவது அப்படிங்கிற ஒரு பதட்டம் கூட ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். இந்த சமயம் அவசரமாக எந்த ஒரு இதையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி ஒரு முறைக்கு இரு முறை கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதாவது ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. எல்லா சைட்லையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. நெருக்கமான நண்பர்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. இந்த வாரம் உங்களுக்குரிய வாரம். அதுக்கெல்லாம் பணம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு வேலையை தொடங்கியிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மனப்பதற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வரவை விட செலவுகள் கொஞ்சம் இரட்டிப்பாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மங்களகரமான பேச்சு ஏதாவது உங்களுடைய வீட்டில் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு வரன் பார்த்துட்ருக்கவங்க முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து தொடர்பான முயற்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த டைம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வேகம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. பண விவகாரங்களில் யாரையும் கண்மூடித்தனமாக இந்த டைமு நம்ப வேண்டாம். ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை ஏமாத்திடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு சிறுபிள்ளைத்தனம் அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பணம் கொடுக்கும்போதோ அல்லது வாங்கும்போதோ மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்துட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. உங்களுடைய துணையாக இருக்கலாம், உங்களுடைய தாய் தந்தையாரோட இருக்கலாம், அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதே மாதிரி பணியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பணிக்கு செல்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. எதையுமே தைரியமாக செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போது. சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வார இறுதியில் யாராவது ஒரு நல்லவர்கள் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். யாராவது ஒரு விஐபியோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த சமயம் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தாருக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. மனைவி, மக்கள் இவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. உங்களுக்கு அனுகூலமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைந்திருக்கு. மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் சூரியன், புதன் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க.
சரி, மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் பார்வையால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தெய்வ அருள் பரிபூரணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக வேண்டுதலாக ஏதாவது வைத்திருந்து நிறைவேற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த டைமும் அந்த வேண்டுதலெல்லாம் இந்த டைமு நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி வேலைக்காக முயற்சி செய்தவங்க, விண்ணப்பித்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவலும் உங்களை தேடி வரும். அதனால் இந்த டைமு நீங்கள் வேலைக்காக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மீன ராசியில் உத்திராதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனால் உங்களுடைய திறமை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வாரத்தில் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். தலைவலி, காய்ச்சல், ஸ்கின் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதனால் கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். செலவுகள் தொடர்ந்து ஆகிக்கிட்டே இருக்கே, என்ன பண்ணுறது, கடன் வாங்கணுமா, என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு விதமான மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. மற்றபடி எல்லாம் சிறப்பாகவே இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு, சூரியன், புதன் இவங்க 3 பேரும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் மதிப்பும் உயரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆசிரியர் மாணவர்கள் இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம். ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பீங்க. இந்த டைமு சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீங்க. அதனால் மற்றவர்கள் மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைய போகுது. பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. இந்த டைமு ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. ஏன்னா செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் செலவுகள் மட்டும், ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வரவை காட்டிலும் செலவுகள் இந்த வாரம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தை கடைபிடிங்க. கடன் முடிந்த அளவுக்கு வாங்குவதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விநாயகருக்கு ரொம்ப பிடித்த அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவதன் மூலியமாக அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணி